தோழர் சீத்தாராம் யெச்சூரி அவர்கள் பொது உடைமை இயக்கத்தின் போர் சிங்கம். அவர் மறைவு என்பது ஒரு கட்சிக்கான இழப்பு அல்ல, தேசத்துக்கான இழப்பு. ஒரு கட்சிக்காக மட்டும் போராடுகிறவன் அரசியல்வாதி என்று அறியப்படுகிறான். ஒரு தேசத்துக்காக போராடுகிறவன் தேசியவாதி என்று அறியப்படுகிறான். கட்சி என்ற அடிப்படையில் தேசத்துக்காக போராடிய ஒரு வலிமையான போராளி சீத்தாராம் யெச்சூரி அவர்கள். அவருடைய இடத்தை நிரப்புவது என்பது அவ்வளவு எளி எளிதல்ல. அந்த இடத்தை நூறு அறிவுஜீவிகள் கூடி நிரப்ப வேண்டும் என்பது என்னை போன்றவர்களின் எண்ணம். அவர் தமிழ்நாட்டில் பிறந்தவர் என்பது அவர் மீது எனக்கு கூடுதல் பாசத்தை கொடுத்திருக்கிறது. நெருக்கடி நிலையில் தொடங்கி இந்துத்துவா வரைக்கும் சமரசமில்லாத போராளியாக தன் வாழ்நாள் முழுக்க பயணித்தவர் தோழர் சீத்தாராம் யெச்சூரி அவர்கள். அவருடைய குணங்களில் எனக்கு பிடித்த குணம் அஞ்சாமை. நாடாளுமன்றத்தில் அவர் உரையாற்ற எழுகிறார் என்றால் அத்தனை கண்களும் அவர் மீது மொய்க்கும், அத்தனை செவிகளும் அவர் மீது நிலைகுத்தும். அவர் என்ன சொல்ல போகிறார் என்பதை நாடாளுமன்றமும் நாடும் கூர்ந்து கவனித்தன. மாணவ பருவத்திலே இருந்து தன் மறைவு காலம் வரைக்கும் தன் வாழ்வை இயக்கத்துக்கும் நாட்டுக்கும் அர்ப்பணித்து சென்ற ஒரு மாபெரும் தலைவர் சீத்தாராம் யெச்சூரி அவர்கள். இந்த அஞ்சலி அவருடைய மிகப்பெரிய குணம் என்று நான் கருதுவது அவரது அஞ்சாமை என்றே. அந்த அஞ்சாமைக்கு காரணம் அவரது சத்தியம். பொது வாழ்க்கைக்கு வருகிறவனுக்கு எவனுக்கு சத்தியம் இருக்கிறதோ, எவன் நேர்மையின் கர்ப்பத்திலிருந்து வெளிவருகிறானோ, எவன் உண்மையை விட்டு பிறழாமல் இருக்கிறானோ அவன் அஞ்ச மாட்டான். அந்த அஞ்சாமை அவருக்கு நேர்மையும் சத்தியமும் உண்மையும் வழங்கியவை என்பதை இந்த நாடு அறியும். அவருக்கு என் அஞ்சலியை தெரிவித்துக் கொள்கிற நேரத்தில் பொது உடைமை தோழர்களுக்கெல்லாம் என் ஆழ்ந்த இரங்கல். அவரை நேசித்தவர்கள், வாசித்தவர்கள், சுவாசித்தவர்கள், அவர் மீது பேரன்பு கொண்ட இயக்க தொண்டர்கள் அத்தனை பேரும் தன் வீட்டில் ஓர் இழப்பு, இது தன் வீட்டில் நடந்த ஓர் இறப்பு என்று கண்கலங்குவதை நான் கண்டேன். அவர்களுக்கெல்லாம் என் ஆழ்ந்த இரங்கல்.
வாழ்க சீதாராம் யெச்சூரியின் புகழ். யெச்சூரி என்பது ஜாதி பெயர் அல்லவோ, ஜாதி பெயரை அவர் வைத்துக் கொள்ளலாமா என்று அறியாதவர்கள் சில பேர் கேட்கிறார்கள். யெச்சூரி என்பது ஜாதி பெயர் அல்ல. ஆற்றில் அடித்து செல்லப்பட்ட அவரது பூர்வ கிராமத்தின் பெயர் யெச்சூரி. ஆற்றில் அடித்து செல்லப்பட்டாலும் தன் பெயரில் தன் மண் நினைவில் இருக்க வேண்டும் என்று யெச்சூரி என்பதை சேர்த்து அவர் இயங்கினார். வாழ்க யெச்சூரி அவர்களின் புகழ், வெல்க அவர் கொண்ட கொள்கை.